ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, கவலைப்பட வேண்டாம் அம்மா, கவலைகளே வேண்டாம். உன் வாழ்க்கையில் நிதானமும் உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையும் இருந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நானே கொடுப்பேன். கவலைகள் யார் தெரியுமா பட வேண்டும்? தெய்வம் இல்லை என்று நினைப்பவனும் தெய்வத்தை மதிக்காதவனும். ஆனால் நீ அப்படி இல்லை. நீ தெய்வத்தை நம்புகிறாய். தெய்வம் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும் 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 என்று நினைக்கிறாய். இப்படி நம்பிக்கையோடு இருக்கும் உன் வாழ்க்கையில் எல்லாம் திருப்தியாகத்தானே நடக்கும். காலம் முழுக்க எல்லா ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு யோசித்து கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடாது. எப்பொழுதும் நிதானமோடும் எப்பொழுதும் அமைதியோடும் இருக்க வேண்டும். யதார்த்தமான பிள்ளைகள் நீங்கள். உங்களுக்கு துரோகத்தை செய்ய எனக்கு எப்படி மனம் வரும்? எனக்கு மனம் வராது. துரோகத்தை நான் செய்யவும் மாட்டேன். நான் என்ன தீய எண்ணம் கொண்ட ஒரு ஒரு மனிதனா? நான் நல்ல எண்ணம் கொண்ட தெய்வம். கர்ம வினைக்கு தகுந்தது போல பலனை கொடுப்பேனே தவிர மற்றபடி தேவையில்லாத வலியையும் வேதனையும் கொடுக்கவே மாட்டேன். நிறைய சுபத்துவமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சுபத்துவமான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? நாளுக்கு நாள், நேரத்திற்கு நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான அதிசயங்களும் கைகூடும். உனக்கு ஆயுளும் அதிகம், உனக்கு செல்வமும் அதிகம். இதற்கு பிறகும் யாரும் யாரோ ஒரு நபர் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறான், ஏதோ ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேர்க்கிறான் என்றெல்லாம் நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீ நிம்மதியாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் நீ செய்ய மாட்டாய். நான் உன்னை அவ்வளவு கோரமான எண்ணம் கொண்டு உன்னை நான் எப்பொழுதும் உன்னை படைக்கவில்லை. நீ அன்போடும் அற்புதத்தோடும் இருப்பாய். அன்போடும் ஆதரவோடும் என்னுடைய தயவில் நீ இருப்பாய் என்று நான் நம்புகிறேன். நீ எந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னை நீ நம்புகிறாயோ அதே அளவுக்கு கூடிய விரைவிலேயே நிறைய வித்தியாசத்தையும் நிறைய விதமான மாற்றத்தையும் நீ பார்ப்பாய்.
நிறைய விஷயங்கள் உன்னால் யோசிக்கவே முடியவில்லை. என்னிடம் நீ இப்பொழுதெல்லாம் கேட்கும் ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஏன் இந்த விதமான சோதனைகள், எனக்கு ஏன் இந்த விதமான காயங்கள், வலிகள், வேதனைகள் என்று. இனி வரும் காலத்தில் வலிகள், வேதனைகள் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். எதிர்பார்ப்பது அனைத்தும் உனக்கு நல்லதை மட்டுமே எதிர்பார்க்கிறாய். நீ என்ன எதிர்பார்த்தாலும் அது என்னிடமிருந்து உனக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நீ என்ன எதிர்பார்த்தாலும், நீ எந்த விதமான கவலைகளும் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பார். நடக்க வேண்டிய அனைத்தும் சுவாரஸ்யமாக நடக்கும். யா எவன் ஒருவன் அழுது கொண்டே இருக்கிறானோ அவன் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளட்டும். வாழ்க்கையில் எல்லாமும் அவனுக்கு கவலைகள் முடியும் நேரத்தில்தான் அவன் அவனையே மீறி அதிகமாகவே அழுவான். புரிகிறதா? அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய அழுதுவிட்டாய். இனிமேல் அழுவதற்கு வேலையே அல்ல. சிரித்து சந்தோஷமாக ஒவ்வொரு விஷயத்திலேயும் நீங்கள் செயல்பட வேண்டும். இதுவரைக்கும் நீங்கள் குழம்பி நின்ற ஒவ்வொன்றும் முடிந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு சிறந்த அத்தியாயமும் பிறந்துவிட்டது. நம்பிக்கை மட்டும் இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் மட்டும் அமையட்டும் என்று இந்த வாராகி ஆகிய நான் உங்களுக்காக ஆசிர்வாதம் செய்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன் குடும்பத்திற்கு என்றும் நிலையானதாக இருக்கும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உன் குடும்பத்திற்கு உதவியாக இருக்கும். நிறைய சமயத்தில் தோற்றுப்போய் நின்ற உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவு கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்பு தோற்று போனதையெல்லாம் விட்டுவிடு. இதற்கு பிறகு ஜெயிக்கப் போகும் விஷயத்தை மட்டும் நினைத்து கொண்டு சந்தோஷமாக இரு. வெறுக்காதே, கவலைப்படாதே. வாழ்க்கை இப்படியாகிவிட்டதே அப்படியாகிவிட்டதே மாறுமா என்றெல்லாம் பயப்படாதே. மாறும், நல்லது நடக்கும். உன்னுடைய எண்ணத்திற்கும் உன்னுடைய குணத்திற்கும் நிச்சயமாக செல்வங்கள் கிடைக்கும். உன்னுடைய தேவைகள், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு தேவைகளும் உனக்கு நிரந்தரமாகவே உனக்கு அமையும் என்று நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய குழப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நீ என்னிடம் வந்து தாராளமாக சொல்லி அதை என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு நடுவே இவன் என்னை குழப்பி விட்டான், அவன் என்னை குழப்பி விட்டான், இவன் எனக்கு இதை செய்தான், அவன் எனக்கு அதை செய்தான் என்று எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே வேண்டாம். காலம் மொத்தத்திலேயும் இனி உனக்காக ஒவ்வொன்றையும் செய்து கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வாங்கி கொடுத்து உனக்கு நிம்மதியை மட்டுமே தருவேன். நிம்மதியோடு வாழ வைப்பது தானே ஒரு அழகான, எப்படி ஒரு அழகான ஒரு அம்மாவுடைய அழகு. நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தூய நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். யாரையும் விட்டுவிட மாட்டேன், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டேன், யாரையும் எப்பொழுதும் தேவையே இல்லாமல் எல்லா நிலைமையிலேயும் எல்லா பொழுதிலேயும் கவலைப்படுத்தி கொண்டு கஷ்டப்படுத்தி கொண்டு தேவையில்லாமல் மன வருத்தத்தை கொடுக்க மாட்டேன். நான் யாருக்கும் தீங்கு செய்பவன் அல்ல. நான் எல்லோருக்கும் நல்லதுகளை மட்டுமே செய்பவன். உனக்கான கால நேரங்கள் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் நானே அழகாக கொண்டு வந்து சேர்ப்பேன். புரிந்ததா? இந்த வாராகி யார் என்பதை கூடிய விரைவில் நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாராகி சாதாரணமான தெய்வம் அல்ல, நமக்கென்றே வந்த தெய்வம் என்பதை நீ புரிந்து கொள்வாய். புரிந்து கொள், தெரிந்து கொள். எல்லா விஷயத்தையும் அன்போடும் பாசத்தோடும் அணுக முடிவெடு. கோபத்தை எங்கும் காட்டாதே. உனக்கு நான் இருப்பேன், என்றும் இருப்பேன். எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.